Where are you from?
India, India.
Which state?
Uttarakhand, Uttarakhand.
Biryani, fried chicken biryani, mutton biryani, prawn biryani, fish biryani எல்லாம் எடுக்கலாம். எல்லாமே எல்லாம் ரெடியாக இருக்கும்.
ஆஃபர்லாம் கொடுக்குறீங்க?
ஆமாம், கொடுக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி எப்போ வேணுமாலும் என்ன எல்லாம் biriyani கஸ்டமருக்கு எது என்ன தேவையோ அது மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணா, இந்தியாவா?
ஆமாம், இந்தியாவில் சென்னையில், சென்னை.
இந்தியாவுக்கு ஓகே.
சென்னை.
எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
எனக்கு வந்து 23 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
ஆஹா.
அதனால இங்கே என்ன வேணுமோ கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுப்போம். என்ன ஸ்டைலில் வேணும், எப்படி வேணும், ஸ்பைஸியாக வேணுமா, மீடியம் வேணுமா, எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் கைதடியிலே கைதடி பிஓசிக்கு மிக அருகிலே திறக்கப்பட்ட வசந்தாஸ் என்கின்ற இந்திய உணவகத்தின் திறப்பு விழா பற்றியத்தான் இந்த வீடியோ அமைப்பது. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
இவங்க இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கைதடி சந்தியில் இல்லை கைதடி பிஓசிக்கு பக்கத்தில் இருக்கு. வந்து முதலாவது மாடிதான் இருக்குது. பாருங்க, உள்ள வந்து இன்டீரியர் பாருங்க அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வார எல்லாருக்குமே வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுத்துருக்காங்க.
பார்த்தீங்கன்னா எங்களோட யூடியூப் நண்பர்கள் அமைக்கிறோம் பாருங்க. எந்த பெரிய கிச்சன் பாருங்க, வேலை நடந்துருக்கு.
இந்தியன் ஆகலோ தெரியுதாங்க.
ஓ, இந்தியன். இதில் பார்த்தீங்கன்னா அனுபவம் வந்து இந்தியன் செஃப் தான் நிற்கணும் பாருங்க. Hi, where are you from?
India, India.
Which state?
Uttarakhand, Uttarakhand, Uttarakhand.
Ah, Uttarakhand. Okay, okay. You to Uttarakhand? Ah, okay. இவரும் வந்து உத்தரகாண்ட்ல இருந்து வந்திருக்கார். கூடுதலாக எல்லா செஃப்புமே இந்தியா உத்தரகாண்ட்ல இருந்து வந்திருக்கேன் பாருங்க. பாருங்க வந்து மும்முரமா சமையல் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. பாருங்க ரைஸை பாருங்க அப்படி கொண்டு.
புரியல. ஆமாம், கொடுக்கலாம். அதே மாதிரி எப்போ வேணுமாலும் எந்த எல்லாம் biriyani என்ன தேவையோ அது மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். biriyani, சிக்கன் biriyani, கொஞ்சம் mutton biryani, prawn biryani, fish biryani எல்லாம் எடுக்கலாம். எல்லாமே எல்லாம் ரெடியாக இருக்கு. புரியல.
ஆமாம், கொடுக்குறோம். அதே மாதிரி எப்போ வேணுமாலும் எந்த எல்லாம் biriyani கஸ்டமருக்கு எது என்ன தேவையோ அது மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம்.
அண்ணா, இந்தியாவா?
ஆமாம், இந்தியாவில் சென்னையில்.
இந்தியாவுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
சென்னை. எனக்கு வந்து 23 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. அதனால இங்கே என்ன வேணுமோ கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ பண்ணி கொடுப்போம். என்ன ஸ்டைலில் வேணும், எப்படி வேணும், ஸ்பைஸியாக வேணுமா, மீடியமாக வேணுமா, எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் அண்ணா.
எப்படி சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்கு.
என்ன ஆர்டர் பண்ணீங்க?
கொத்த ஆர்டர் பண்ண.
ரைட். எப்படி கொத்து?
கொத்து தரமா இருக்கு.
யாழ்ப்பாணத்தை கொத்து முடியாது வந்து கூடுதலாக இந்தியன் செஃப் தான் நீங்கள் நிற்கணும். எப்படி டிஃப்ரெண்ட்?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லைக்கா, எல்லா கொத்தும் சாப்பிட்ருக்கோம், அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
சரி, ஓகே ப்ரோ.
ஓகே, thanks அண்ணா.
அண்ணா பேர் என்ன?
அண்ணா அபி என்ன.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் என்ன நாவுக்குலையா.
சரி, ஓகே ப்ரோ.
சரி, ஓகே, thanks.
தம்பின பேர் என்ன?
அஸ்வின்.
எப்படி biriyani?
நல்லா இருக்கு.
இது கூட இந்தியன் செஃப் தான் நீங்க சமைக்கணும். எப்படி வித்தியாசம்?
நல்லா இருக்கு.
தம்பி நீங்க
இல்ல.
எப்படி biriyani? எப்படி biriyani?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ.
நல்லா இருக்கு.
தம்பி எப்படி இருக்கு?
இருக்குது. இனச்சதையும் விட நல்லா இருக்கு. நாங்கள்
ஒரே கிளாஸ் கிளாஸ்மேட்டா?
நான் நினைச்சதை விட நல்லா இருக்கு.
பாருங்க எவ்வளவு வேணும்னு சொல்லி. வணக்கம் அண்ணா. எப்படி biriyani? என்ன மாதிரி என்ன விலை இது? ரைட் ரைட். பட் இந்தியா ஹோட்டலில் இந்தியன் செஃப் தான் சமைக்கணும். எப்படி இருக்கு இந்தியா இது?
வித்தியாசமான டேஸ்டா இருக்கு.
சரி அண்ணா என்ன மாதிரி? ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் சிக்கன் biriyani 1350 ரூபா. இதாம வந்து 2 வேணும்னா இன்னொரு biriyani வந்து ஃப்ரீ. இதில் பார்த்தீங்கன்னா டேக் அவேக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படியா பாருங்க. அது அப்படியே எல்லா பார்சலுமே ரெடியாகி போய் கொண்டிருக்கு பாருங்க.
பாருங்க எவ்வளோ டேக் அவேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து டேக் அவே கேட்குற வந்து. வணக்கம் ஐயா. என்ன எடுத்தீங்க சாப்பாடு அன்னைக்கு?
நாங்கள் காயத்தில் பேர் பொன்னம்பரம் பெட்ரோல் சத்தர்.
ஆ ஆ எப்படி biriyani?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா biriyani?
நல்லா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு டேஸ்ட், வித்தியாசமா டேஸ்ட் வித்தியாசமா இருக்கு.
யாழ்ப்பாண பிரியாணிக்கும் இப்போ இந்தியன் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா?
நாங்கள் முடியாத சாப்பிட்றோம். ஒரு நாங்கள் இங்கே வந்தோடய
ஆ ரைட்டு. ஆஃப்டர் 1 ஹவரா? வணக்கம் அண்ணா, எப்படி சாப்பாடு?
சாப்பாடு இல்லை.
அண்ணா எந்த இடம்?
நான் பரவாயில்ல.
பரணி. எப்படி இது என்ன biriyani எப்படி இருக்கு?
biriyani எத்தனை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ கொத்து சிக்கன் கொத்து பெருசாக டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
கொத்து தான் சாப்பிட்றீங்க. யாழ்ப்பாண கொத்துக்கும் இப்போ இந்தியன் கொத்துக்கும் எப்படி இருக்குது?
யாழ்ப்பாணம் கொத்தை விட இங்கே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த யாழ்ப்பாணம் கொத்து ஒரு ரொட்டி பாட்டு போட்டு கொஞ்சம் ரொட்டியை கொஞ்சம் கரைச்சி கலந்து நல்லா இருக்கு.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
தம்பி பிடிச்சிருக்கா வந்து? சரி உங்களுக்கு? ஓகே சரி. என்ன சாமா இது?
பாருங்க எவ்வளோ வேணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து சாப்பிட்றோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து டேக் அவேக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
இது பன்னீர் biriyani. கமல் கமல், இது பன்னீர் biriyani. பன்னீர் பார்த்துங்க.
இது பன்னீர் biriyani யா?
வெஜ் biriyani.
பாருங்க எவ்வளோ பேர் வந்து பில் போடணுமாண்டு.